அடுத்த நிறுவனம் பாருங்க, பாலு எஸ்ஓசி கட்டிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க, 34,000 சம்பளம். இந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் தான், ஹை சேலரி வேலை வாய்ப்புகள். அடுத்த நிறுவனம் பாலு எஸ்எஸ்சில மெர்ச்சன்டைசர் 39,000 சம்பளம், அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கு. கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் பெருந்துலூர்ல தாராபுரம் ரோடு 34,000 சம்பளம். இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ற மெர்ச்சன்டைசருக்கு தாராபுரம் ரோடு பெருந்துலூர்ல கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல 34,000 சம்பளத்துல மெர்ச்சன்டைசிங் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து நிறைய ஹெச்ஆர் மேனேஜர் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்ப கூட ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் குயிக் சோலார்ல சொன்ன அடுத்த ஹெச்ஆர் மேனேஜர் வேலை வாய்ப்பு பிரைம் டெக்ஸ்டைல்ல காங்கி ரோடு நல்லூர் பகுதி 42,000 வரைக்கும் சம்பளம். 100 சீட் யூனிட்ல ஹெச்ஆரா ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறீங்க, இன்னைக்கே அப்ளை பண்ணலாம், ரெண்டே நாள்ல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் விஸ்தாரா கார்மெண்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் வித்யாலயத்துக்கிட்ட 37,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பாரப்பாளையம் 48,000 ரூபாய் சம்பளம், தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ், பிரிஸ்மா லெக்கின்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய டொமஸ்டிக் யூனிட். இந்த யூனிட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரா வேலை வாய்ப்பு. அடுத்து இன்வெக்டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அருள்புரம் 34,000 சம்பளம். அடுத்து நிட்டிங் ஃபோர்மேன் நிறைய பேர் இருப்பீங்க. பகலவன் நிட்டர்ஸ்ல முதலிபாளையத்துல 44,000 சம்பளம் நிட்டிங் ஃபோர்மேனா. டெரா ட்ரிப் மிஷின் எல்லாம் ஓட்டுற மாதிரி ஹெட் ஃபோர்மேனா வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்வேதா கிரியேஷன்ல மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு நல்லூர் பகுதியில. ஸ்பர்டன் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு எஸ்பெரி வளையத்துல. டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு திருமுருகம்பூண்டி. ஏவி அப்பேரல்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு 40,000 சம்பளத்துல காந்தி நகர். தூர நெட்ஸ்ல கான்ட்ராக்டர், கட்டிங் கான்ட்ராக்டர் இருக்கு. வைசாலி டெக்ஸ்ல மெர்ச்சன்டைசருக்கு 39,000 சம்பளம். Fusion denim and co HR manager இருக்கு சிக்கனா காலேஜ் 40,000 சம்பளம். ஜிபி எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு கொங்கு நகரி கோயில் 34,000 சம்பளம். இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஹெட் ஆபீஸ் வந்து தாராபுரம் ரோடு அவினாசிபாளையத்தில் இருக்குது. பிரான்ச் ஆபீஸ் பிஎன் ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட இருக்குது. ஜிவிஸோட நம்பர் 9629222277. நம்மளோட மொபைல் ஆப்பும் இருக்குது, டவுன்லோடு பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உடனே வேலை வாய்ப்புல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.